வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் இறை வழிபாடு. இறைவனை வழிபட அடுத்தவர் வற்புறுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. சிலருக்கு வந்து எப்போ பாரு சொல்லிக்கிட்டே இருக்கணும், சாமியை கும்பிடு சாமியை கும்பிடு சாமியை கும்பிடுன்ட்டு. அவர் அவராக இறைவனிடம் இறைவனை நாடி அவங்களே வந்தாதான் அதற்குரிய பலன் கிடைக்கும். இப்போ கோவில் கூட போகிறோங்க. கோவில் போகும்போது நம்ம குடும்ப உறுப்பினர் அனைவருமே அனைவருமே சேர்ந்து போவது நல்லா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம குடும்ப உறுப்பினரில் ஒருத்தர் ரெண்டு பேர் வரலை அப்படின்னா நம்ம வற்புறுத்தி அழைச்சிட்டு போகிறோம். அதனால் எந்த பலனும் கிடைக்காது. அவங்களா விருப்பப்பட்டு கோவிலில் சாமி கும்பிட வரணும். அடுத்தவர் வற்புறுத்தலில் அவங்க வந்தால் வற்புறுத்தினவர்களுக்கும் பலன் கிடைக்காது, வற்புறுத்தலால் வந்தவருக்கும் எந்தவித பயனும் கிடையாது. அதனால் இறை வழிபாடு என்றது அவரவரை விரும்பி வர வேண்டிய சூழ்நிலை. அவங்களே மனசு மாறணும். சாமி கும்பிடுறதுக்கே சிலர் ஒரு மணி நேரம் கும்பிடுவாங்க, ரெண்டு மணி நேரம் கும்பிடுவாங்க. சரிம்மா. சிலர் என்ன செய்வாங்க, அஞ்சு செகண்டு தான் அவங்க சாமி கிட்ட கும்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. சிலர் வந்து கும்பிடவே மாட்டாங்க. வந்தோடனே நெத்தியில் விபூதி குங்குமம் வச்சுக்கிட்டு இப்படி சும்மா கையெடுத்து ஒரு இப்படி கையெடுத்து கும்பிட்ட செகண்டே அவங்க கிளம்பிடுவாங்க. இப்படி ஒவ்வொருவருடைய வழிபாடும் ஒவ்வொரு முறையில் இருக்கும். இவங்கள யார் பக்தியில் சிறந்தவங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? ரொம்ப நேரம் கும்பிடுறவங்கெல்லாம் இல்லை அஞ்சு நிமிஷம் கும்பிடுறவங்கெல்லாம் யார் சிறந்தவங்க? யாருன்னா ரொம்ப நேரம் கும்பிடுறவங்க, ஸ்தோத்திரம் மந்திரங்கள் படித்து மனமாற கும்பிடுறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் ஐந்து நிமிடங்கள் ஆனாலும் மனம் உருகி தாம் பிரார்த்தனை சொல்லி வேண்டிக்கிறவங்களுக்கும் பலன் கிடைக்கும். ரெண்டு மணி நேரம் கும்பிடுறவங்களோட பலன் அவங்களுக்கும் கிடைக்கும். ஏன்னா வந்து இறை வழிபாடுன்றது நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு நாம் செய்யும் பிரார்த்தனைகள் நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும் என்பது அனைவரும் அறி அறிந்தது தான். ரெண்டு மணி நேரமாக உட்காந்து நான் சாமி கும்பிடுறேன், எனக்கு வந்து கருணையே காண்பிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் நான் அஞ்சு நிமிஷம் கும்பிடுறேன், என்னோடய பிரார்த்தனை நிறைவேறி எடுத்து அப்படின்றாங்க. இதற்கு என்ன வித்தியாசம்னா, ஐந்து நிமிடம் கும்பிட்டவர்கள் மனம் உருகி அவங்க ஆத்மார்த்தமாக அவங்கள நம்பி அவங்க நம்பிக்கையோடு அந்த பிரார்த்தனையை வைக்கிறதுனால அவங்க பிரார்த்தனை நிறைவேறுதான். நம்ம வாயில் வந்து கலைவாணி குடியிருக்கிறாங்க. அந்த வாயில் வந்து தவறான வார்த்தைகளை உச்சரிக்க கூடாது, யாரையுமே திட்டவும் கூடாது, கடுமையான சொற்கள் வாயிலிருந்து வரக்கூடாது. அப்போ கலைவாணி நம்மளை விட்டு போயிடுவாங்க என்று சொல்லப்படுகின்றது.
கோவிலுக்கு போகிறோம். கோவிலுக்கு போகும்போது நம்ம என்ன செய்கிறோம்? கோவிலில் போனோம்னா வெறும் கையை வீசிக்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அங்கே விபூதி குங்குமம் வாங்கிட்டு வரணும். அப்படி செய்யாதீங்க. கோவில் போனீங்கன்னா ஒன்று தீபம் போடுங்க, ரொம்ப நல்லது, உங்கள் வாழ்க்கைக்கு ஒளி தருவாங்க. தீபம் போட முடியலைன்னா ஒரு கற்பூரம் வாங்கி ஏற்றிட்டு வாங்க. அதுவும் முடியலையா பத்து ரூபாய் பூ வாங்கி சுவாமிக்கு கொடுங்க. நம்ம எப்படி வந்து அம்மா வீட்டுக்கு போனால் அம்மா கிட்ட வந்து அம்மா கொடுப்பதை மகிழ்ச்சியாக நம்ம ஏற்றுக்கிறோம். அதே மாதிரி தான் தான் மக தன்னை தேடி வரும் பொழுது அவள் நமக்காக என்ன கொண்டு வருகிறாள் என்பதை வந்து ஒரு தாய்க்காக நம்ம அதை கொண்டு போகிறோம். நம்ம விருப்பப்பட்டு பூஜை பொருட்கள் எல்லாம் கொண்டு போகிறோம். எதுவுமே வாங்க முடியலன்னா ஒரு ரூபாய் நாணயத்தை உண்டியலில் போட்டுட்டு வாங்க. கோவிலுக்கு போயிட்டு வெறும் கையை வீசிட்டு நம்ம போகவும் கூடாது, வரவும் கூடாது. அதனால் தீபம் போடுவது சிறப்பு. வீட்டிலிருந்து கூட தீபம் சுத்தமான எண்ணெய் எடுத்துக்கிட்டு நீங்கள் நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, நெய்யாக இருந்தாலும் சரி, திரி எல்லாமே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்கள் எதுவுமே போக பண்ண வேண்டாம், தீபம் ஏற்றி விட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருள் அத்தனையும் விலகி ஒளி கொடுப்பாங்க நீங்கள் எந்த கோவிலை தீபம் போட்டாலும். இறைவனிடம் வழிபடுவதனால் என்ன பலன் கிடைக்கிது? நம்ம மனசு அமைதி கிடைக்கிது, நமக்கு மன குழப்பங்கள் நீங்குது, உடல் ஆரோக்கியம் கிடைக்கிது, ஒரு வித மகிழ்ச்சி நம்ம மனசில் எப்பவுமே ஒரு மூலையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவே சாமியே கும்பிடாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா சிலவங்க, இறைவனிடம் எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் கும்பிடவே மாட்டேன்ட்டு. ஆனால் எல்லாரும் அப்படி இருப்பவர்கள் அனைவருமே ஒரு கட்டத்தில் இறைவனிடம் இரண்டு கைகளை கூப்பி கும்பிட்டு தான் ஆக வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். எப்படின்னு கேட்குறீங்களா? உடல் தளர்ந்து அவங்க ரத்த ஓட்டம் போய் அவங்க வயதோ ஆ வயோதி ஆன காலத்தில் நோய்க்கு அடி நோய் அவங்கள வாட்டும் பொழுது அந்த வேதனை தாங்க முடியாமல் தானாக இரு கையை கூப்பி, அம்மா என்னை காப்பாற்றுங்கள், என் வேதனையிலிருந்து இப்போ வேதனையை போக்கி என் உடல் ஆரோக்கியத்தை கொடுங்கம்மா, இவ்வளோ நேரம் நான் கும்பிடலை, இவ்வளவு காலமாக என்னை மன்னித்து விடம்மா என்று அவங்க வாயாலே சொல்ல வைப்பாங்க. ஏன்னா வந்து வந்து தான் ஆகணும். உடல் நலம் போய் நோயின் கொ தாக்கம் அதிகரிக்கும் பொழுதே அப்பொழுதுதான் அவங்க வந்து இறைவனிடம் வருவாங்க. அப் இறைவனிடம் போனால் எல்லாம் சரியாகும்னு அப்போ தான் உணர்வாங்க. அதுதான் உண்மை. கடவுளே இல்லை, தெய்வம் இல்லை அப்படின்றவங்க கூட கடைசி நிமிஷம் அந்த தெய்வத்தினிடம் சரணாகதி அடைந்து தான் ஆக வேண்டும்.
கடவுள்கிட்ட நம்ம வேண்டும் போது நம்ம காரியம் நடக்கணுன்ட்டு பெரிய பெரிய நம்மளால் செய்ய முடியாதவற்றையெல்லாம் செய்கிறோம் செய்கிறோம் செய்கிறோன்னு வேண்டிக்கிறத, அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அதை செய்ய விட்டுறது. அந்த மாதிரி செய்யாதீங்க. நீங்கள் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அம்மா என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன், என் தகுதிக்கு என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக செய்கிறேம்மா அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிக்கினாவே போதுங்க. இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் உங்களுக்கு பிரார்த்தனை நிறைவேறினதும் அதை செய்யாமே விடுறது தான் மகா பெரிய பாவம். அதனால் எப்பவுமே இறைவனிடம் வழிபடும் பொழுது நீங்கள் வந்து உங்கள் தகுதிக்கு மீறியது உங்களால் செய்ய முடியாததை செய்கிறேன் என்று எப்பொழுதுமே வேண்டிக்காதுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை அந்த சமயத்தில் நான் செய்கிறேம்மா அப்படின்னு வேண்டிக்கோங்க. நாம் வந்து இறைவன் நம்மக்கிட்ட இதை கூட அதை கூடன்ட்டுலாம் கேட்க மாட்டாங்க. நம்மளாம் விருப்பப்பட்டு கொடுக்கறது தான், நம்மளாம் விருப்பப்பட்டு வேண்டுறது தான். அந்த வேண்டுதல் நம்ம நிறைவேற்றலைன்னா அப்போ தான் இறைவன் வந்து நம்மளை சோதிப்பாங்க. ஆனால் பக்தர்களை சோதிப்பாங்க, எந்த சூழ்நிலையிலும் கைவிடவே மாட்டாங்க. கஷ்டம் வருது, என்ன மாதிரி என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க யாருமே கிடையாது இந்த உலகத்தில் அப்படின்ட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்க அந்த காலத்தில் பெரியவங்க, உனக்கு கீழே ந இருப்பவர்கள் நிலைமையை நினைத்து இறைவன் அவர்களை விட உங்களை மேலே வச்சிருக்காங்களே என்று சந்தோஷப்படுங்க என்று அந்த காலத்தில் பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. நாம் படும் கஷ்டம் அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இந்த பூமியில் கஷ்டப்படுறோம். வாழ்க்கையில் கஷ்டமே இல்லாமல் இல்லைங்க, அனைவருக்குமே கஷ்டம் நஷ்டம் கலந்து தான் வரும். கஷ்டம் வரும் பொழுது நாம் வந்து துணிந்து அதோடு போராடி தான் நம்ம வெல்ல வேண்டும். இன்னொங்களுக்கு வந்து அவங்களுக்கு தாங்க முடியாத அளவு கஷ்டம் இருக்கும். கஷ்டம் வரும்போது அவங்க வந்து இறைவனை இடம் நொந்துப்பாங்க. நான் என்ன பிறவி எடுத்தேன், நான் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன், நான் என்ன பாவம் செஞ்சேன், இந்த ஜென்மத்தில் நான் எந்த பாவமும் செய்யலையே, நான் அறிஞ்சு எதையுமே நான் பண்ணலைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இறைவனிடம் இது கேட்பாங்க. அப்போது அவங்க முன் இப்பிறவில் செய்த பாவம் யாருக்குமே தெரியாதுங்க, முப்பிறவில் செய்த பாவம் தான் நம்மளை தொடர்ந்து வரும்ன்ட்டு சொல்லுவாங்க. அந்த பாவம் போகணும் அப்படின்னோம்னா நம்ம வந்து தான தர்மங்கள் நிறைய செய்யணும். ஏழைகளை பார்த்து அவங்களுக்கு நம்ம வந்து ப பசியார உணவு கொடுப்பது வந்து ரொம்பவே நல்லதுங்க. ஒருத்தர் பசிக்குதுன்னு வந்தால் கூட நமக்கு உணவு இல்லைன்னா கூட அவங்களுக்கு உணவு கொடுப்பது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மேலும் நமக்கு கஷ்டம் வரும் பொழுது தான் இறைவனிடம் நெருக்கம் நமக்கு அதிகமாகும். நம்ம நல்லா இருக்கும்போது இறைவனிடம் கோவிலுக்கும் போக மாட்டோம். நம்ம கஷ்டம்னு வரும்போது தான் இறைவனை தேடி நம்ம வந்து கோவிலில் போய் உட்காந்து நம்மளோட கஷ்டத்தை சொல்லி புலம்புவோம் இல்லைங்களா? அதனால் கஷ்டம் வந்தால் அதுக்கு வந்து இறைவனுடைய நெருக்கம் உங்களுக்கு அதிகமாகுது என்று.